வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து நாலாவது நாளாக எங்கள் ஊரில் மழைங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி எங்கள் மாவட்டம் வந்து க கடலோர மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், டெல்டா மாவட்டம்ங்கிறனால எங்கள் பக்கம் எப்போவுமே மழை பொழிவு அதிகமாக தான் இருக்கும். இந்த வருடமும் அதுக்கு விதி விலக்கு இல்லைங்க. பயங்கர மழை. தீபாவளிக்கு முன்னாடி அப்படி தான் அவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் செடிகள்லாம் கூட ரொம்ப டல்லாக இருந்தாங்க. நான் மீட்டு கொண்டு வந்திருந்தேன். இப்போ வந்து மறுபடியும் பயங்கர மழைங்க நாலு நாளாக. அதுவும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அவ்வளோ மழை. நேற்றெல்லாம் நைட்டெல்லாம் கூட எங்கள் பக்கம் கரண்ட்டே கட் ஆயிருந்துச்சு. அந்த அளவு மழை கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. நேற்று வந்து ஒரு பாதி செடிகள் வந்து உள்ளார கொண்டு போய் வச்சுருந்தேன். நேற்று நைட்டெல்லாம் ரொம்ப மழைங்க. அதனால் இன்றைக்கும் காலையிலையும் Kashmiri rose, white button rose எங்களால் எதெல்லாம் தூக்க முடிஞ்சதோ அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் வீட்டு கொஞ்சம் உள் பக்கம் மாடிப்படியில் இதே போலெல்லாம் வச்சுட்டேன். மழை விட்டோன்னே கண்டிப்பாக வந்து இப்போ இந்த மழைக்கு வந்து பூச்சிகள் நிறைய தாக்குதல் ஏற்படுங்க. கண்டிப்பாக பூச்சி விரட்டியும் ஹெல்த்தியான ஃபெர்டிலைசரும் கொடுக்கணும். அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம்.